நான் சின்ன பையன், படிச்சிட்டு இருக்கேன். முதல்ல படிப்பை முடிக்கணும், வேலைக்கு போகணும், என்னென்னமோ இருக்கு. சரவணா அண்ணனை பத்தி யோசிச்சு பாத்தியா நீ? ஏற்கனவே அது கல்யாணத்துல 1008 பிரச்சனைமா. எதையுமே யோசிக்காம குழப்பத்துல கண்டபடி பேசிட்டு இருக்கமா நீ.
நீங்க சொல்ற மாதிரி இவன் ராஜியை கல்யாணம் பண்ணா பிரச்சனை சரியாகாது, இன்னும் பெரிய பிரச்சனையாதான் ஆகும். அத்தை, ராஜி வாழ்க்கை முக்கியம்தான் அத்தை. அதுக்காக நம்ம கதிர் வாழ்க்கையெல்லாம் விட்டு கொடுக்க முடியாதுல்ல. கொஞ்சம் பொறுமையா இருங்க, வேற ஏதாவது வழி இருந்தா பார்த்து முடிவு பண்ணிக்கலாம்.
மீனா, மீனா, இது பாரு, எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஒரே வழிமா. இங்க இருந்து போகும்போது ராஜியும் கதிரும் புருஷன் பொண்டாட்டியா தான் போகணுமா.
அத்தை, நீங்க கதிரை பத்தி யோசிக்கல, சரி, மாமாவை பத்தி யோசிச்சிங்களா? இவ்ளோ பெரிய முடிவை மாமாவை கேட்காம எப்படி அத்தை எடுக்க முடியும்?
இத்தனை வருஷம் உங்க மாமாவை பத்தி நான் யோசிச்சிட்டேன். ஒரே ஒரு தடவை என் அண்ணனுங்களை பத்தி யோசிக்க கூடாதா?
அத்தை,
மா, நம்ம வேற ஏதாவது பண்ணலாமா? அவளை கல்யாணமெல்லாம் பண்ண சொல்லாத. எனக்கு அவளை பார்த்தாலே பிடிக்காதுமா. அவ பண்ணது தப்பு. அவன் கூட பேசாத பழகாதன்னு 1000 தடவை படிச்சு படிச்சு சொன்னமா, கேட்காம பழகுனா. இப்ப ஏமாந்து நிக்கிறா. அதுக்கு நான் ஏமா என் வாழ்க்கையை இழக்கணும்?
ஐயோ டேய், அவ தெரியாம பண்ணிட்டாடா.
சரிம்மா, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? உனக்கு புரியுதா இல்லையா?
டேய் டேய், அம்மாக்காக யோசிடா.
மா, உனக்காக நான் செத்து போகணும்னா கூட போவேன். ஆனா அவளை கல்யாணம் பண்றதை பத்திலாம் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது.
கதிரு, ஒரு பொண்ணோட வாழ்க்கடா.
ஷூ மா, நீ உன் அண்ணன் பொண்ணு வாழ்க்கைக்காக பேசுற, நான் என் வாழ்க்கைக்காக பேசுறேமா. என்னால அவளை கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்க முடியாது.
டேய் கதிரு,
மா,
அத்தை என்ன பண்றீங்க?
மா, என்னம்மா பண்ற? எந்திரிமா.
எந்திரிங்க அத்தை.
மா, என்னம்மா பண்ற?
அத்தை, ஐயோ அத்தை, முதல்ல எந்திரிங்க அத்தை.
மா, எந்திரிமா.
முடியாது.
அத்தை எந்திரிங்க.
ஐயோ மா, எந்திரிமா.